ஜானகி சந்தியா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாயா மாட்டுக்கு லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாருமதி வந்து வம்புழுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீ வீட்டை விட்டு போகிறத நினச்சா சந்தோஷமா இருக்குது, என்னோட நிச்சயதார்த்தம் சூப்பராக நடந்துடும், அது மட்டும் இல்லாமல் அடுத்தது ஹனிமூன் அது இதுன்னு போய் என் வாழ்க்கை குழந்தை குட்டிங்களோட நிம்மதியாக சந்தோஷமாக அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிடும் தெரியுமா. ஆனால் நீ தான் தன்னந்தனியாக இந்த வீட்டிலேயே இருக்க போகிற, கூடிய சீக்கிரம் நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன்னா உன்னை அடித்து வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு சொல்லி அந்த இடத்துல சாருமதி பேசுகிறாங்க. அப்படியா, நான் இந்த வீட்டில் இருக்க இல்லை அது பிரச்சனை இல்லை, இந்த நிச்சயதார்த்தம் நடந்துன்னு நினைக்கிறியா? உண்மையிலேயே நம்ம சீனு வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அவன் தான் உண்மையான வில்லன் உன் வாழ்க்கையில். இதெல்லாம் நினச்சி டெம்பரரியான நீ சந்தோஷப்பட்டுக்கலாம், ஆனால் நிரந்தரமாக சீனுக்கிட்ட ஒரு வாழ்க்கை கிடச்சுன்னு நினைக்கவே நினைக்காத. உனக்கு நிச்சயதார்த்தம் இன்னைக்கு நடக்கலாம் நடக்காமல் இருக்கலாம், ஆனால் சீனு கண்டிப்பாக உன் கழுத்தில் தாலி கட்ட வாய்ப்பே இல்லை. இது தெரியாமல் வந்து சந்தோஷப்பட்டுக்காத அப்படின்னு சொன்னோன்னா சாருமதி மூஞ்சில் வந்து ஈ ஆடலன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. ஏய் நீ சும்மா என்ன வெறுப்பேற்ற தானே சொல்கிற, நான் ஏம்மா வெறுப்பேற்ற சொல்ல போகிறேன்? நிச்சயம் வந்து உன் கல்யாணம் எந்த நாளில் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் தான் நீ வந்து சும்மா வந்து சொல்கிறேன்னு சொல்லி என்னை பார்த்து பேசலாம். ஆனால் உண்மையிலேயே வந்து சீனு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அந்த பொண்ணை தான் கல்யாணம் முடிப்பான். நிச்சயம் இந்த விவகாரம் பெரியசாக வந்து வரப்போ தான் என்னோட அருமை உனக்கு தெரியும். அப்போ தான் டெம்பரரி சந்தோஷம் யாருக்கு பெர்மனெண்ட் சந்தோஷம் யாருக்குன்னு பொறுமையாக உனக்கு புரிய வருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா. சரி நீ இந்த வீட்டை விட்டு போகிறல்ல, அதுவே எனக்கு வெற்றி தான், ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதம்மா, நான் தான் இந்த வீட்டில் நிரந்தரமாக இருக்க போகிறேன், உன்னால் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது. முதல்ல சீனு மனசில் யார் இருக்கானே உனக்கு தெரியாது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சீனு என்னைக்காவது வாயை திறந்து சொல்லியிருக்காப்லையா? எதுவுமே இல்லையே. அப்படி இருக்கும்போது சும்மா சந்தோஷப்பட்டுக்காத, எனக்கு வேலை இருக்குது, நான் வேணா இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தத்தை வந்து பார்க்காம போகலாம், ஆனால் உண்மையிலே தான் அந்த நிச்சயதார்த்தம் தான் நடக்க போகிறது இல்லையே. போன வாட்டி நீயா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி நிச்சயதார்த்தத்தை வந்து கெடுத்து விட்ட, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? கடைசியில் வந்து நான் தனலட்சுமிக்காக தான் பழி ஏற்றுக்கிட்டேன், கட்ட கடைசியில் தானே தெரிஞ்சிச்சு இது யார் பார்த்த வேலைன்னு. ஓகே ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத அப்படின்னு மாயா வந்து மாஸ் பண்ணிட்டு அப்படியே கீழே வராங்க. தனலட்சுமி மாட்டும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து மாயா வீட்டை விட்டு போகக்கூடாது, ஏதாவது பண்ணுங்க கடவுளேங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. பைய எடுத்துகிட்டு வந்தோன்னே ஆ முன்னா ஏன் பைய பைய எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி தனம் வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல மாயா கிட்ட. நீ ஒருத்தி ஆசைப்பட்டா மட்டும் நான் இந்த வீட்டில் இருக்க முடியுமா? நான் என்னமோ பிரச்சனைக்காரிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் நான் பிரச்சனை பண்ணவே இல்லை. இந்த வீட்டில் ரியாலிட்டியை பற்றி பேசுறதுக்கு உனக்கும் உரிமை இல்லை, எனக்கும் உரிமை இல்லை. அம்மா ஏன் இப்படி செய்கிறாங்க? அம்மா என்ன செய்ய முடியும்? ஏ மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தானே உங்கள் அம்மாவும் நடந்துக்க முடியும். அதனால் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் இப்போ போயிட்டு சாயங்காலம் வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல தனத்துக்கிட்ட நம்ம மாயா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எங்கேயும் போக வேணாம், ரூம்லேயே இரு, ரூமை விட்டு வெளியே வராத, நான் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசிக்கிறேன், அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, பாசத்துக்கு கட்டுப்பட்டு தான் நான் இந்த வீட்டில் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மாயா.
இது நம்ம வீடு தானே? சேச்சே, இது எப்படி நம்ம வீடாக இருக்கும்? நம்ம வீடாக இருந்தா என்னையே நீங்கள்லாம் துரத்த போறீங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைல்ல. மாயா, நீ பேசுறதெல்லாம் என் மனசுக்கு ரொம்ப காயமாக இருக்கு. சுற்றி இருக்கிறவங்கள பற்றி தான் நினச்சி தான் இந்த வீட்டில் இருக்கணும்னா நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை இஷ்டப்படி வாழ முடியும்? மற்றவங்க என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க காதலெல்லாம் வாங்கிக்கூடாது. அதுக்குன்னு பெரிய கூட்டமே இங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்குறதே வேலையாக வச்சுருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து சூப்பராக பேசுகிறாங்க. இதெல்லாம் நம்ம தட்டி கேட்டால் நீ பெரிய இவளான்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து பிரச்சனைக்கு வராங்க. இந்த பிரச்சனையே வேணாம், நான் மட்டும் கிளம்புறேன். அப்புறம் என்னால் வந்து ஒரு சண்டை சச்சரவு வந்துருச்சு, நிச்சயதார்த்தம் நின்று போச்சுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு பெட்டி எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. ரகுராம் மனசுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. பத்மாவும் சாருமதியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பார்வதியும் அப்பாடா இவ வீட்டை விட்டு போறா, நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்துடும் சித்தி, அப்படி தானே? ஆமாம், நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்துரும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்வதியும் நம்ம சாருமதியும் பேசுகிறாங்க. என்ன இவ ஒன்று நிரந்தரமாக வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறா, அதான் மிகப்பெரிய பிரச்சனை. நீ ஏதாவது வாயை வச்சுட்டு சும்மானு இரு, அப்புறம் மாயா இங்கே தங்க தங்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா தேவையில்லாம நமக்கு தான் சண்டை சச்சரவு வருங்கிற மாதிரி பார்வதி வந்து சொன்னனால அமைதியாயிட்டாங்க. சீனு நீ போய் வந்து விட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. சீனு எதுக்கு வந்து கொண்டு போய் விடணும், அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது, பின்ன மாயா தனியாவா போவா, எனக்கு வெளியில நிறைய வேலை இருக்குக்கா, சொன்னா புரிஞ்சுக்க, எனக்கு ஏகப்பட்ட வேலை வந்து அண்ணன் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த வேலையெல்லாம் நான் செய்ய வேண்டியது இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலை என்னால் எப்படி அடுத்தடுத்தது எல்லா வேலையும் செய்ய முடியும்? ரகுராமும் கூட ரமணி பாட்டி எல்லாரும் வந்து சீனிவை வந்து விட்டுட்டு வர சொன்னால அப்படியே வந்து பைக்கில் ஏறி உட்காடுறாங்க. ஒரு பக்கம் ஜானகி அம்மாவும் தனலட்சுமி ரொம்ப சோகமாக வந்து வாசல்ல வந்து பார்க்குறாங்க. அப்பாடா இப்போதான் பெருமூச்சு விட முடியுதுங்கிற மாதிரி பத்மா வந்து கேவலமாக வந்து மனசுல நினைக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்துரும், அந்த பொண்ணை துரத்துனாதான் நிச்சயதார்த்தம் நடக்கணுமா? நம்ம வீட்டு வந்த பொண்ணை நம்ம எதுக்கு இது மாதிரி தேவையில்லாமல் வந்து அமுச்சு வைக்கிறோம்? மனசுக்கு வந்து சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவள் பண்ணுற டூ மச்சுன்னு ஒரு நாள் போகிறதுக்கு ஏகப்பட்ட லக்கேஜெல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறா. என்னமோ வந்து அவளை நிரந்தரமாக வீட்டை விட்டு துரத்துன மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. அவள் தான் நீங்கள் சொன்னீங்கன்னு போயிட்டாங்க, இனிமேட்டு யாரும் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் அமைதியாக இருக்காங்க. சீனு வந்து அந்த பண்ணை வீட்டுக்கு வந்து வராங்க. யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல ஒத்தாசை ஒத்தாசைன்னு கூப்பிட்றாங்க. வாவ், உங்கள் பேர் ஒத்தாசையா? அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணுற மனசுக்கு இவர் இருக்குது, இது மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டே இவர் பேர் வந்து ஒத்தாசைன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான பேர் வந்து சொல்கிறாங்க. உனக்கு பிடிச்சதை நான் சமைச்சு போடுறேன், இது உங்கள் இடம், எத்தனை நாள் வேணாலும் தங்கலாம், இல்லை சாயங்காலம் வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனோ, உங்களுக்கு பிடிச்சதை சமைங்க, நான் வந்து சாப்பிட்றேன், எனக்கு எதுவும் வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு தேவையில்லை, எது வேணாலும் சமைங்க, உங்கள் அன்பு போல் நான் நல்லபடியாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால அவங்க சமைக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீனுக்கிட்ட கூட்டிகிட்டு தனியாக வந்து போகிறாங்க. நம்ம மாயா என்னடா நினச்சிட்டு இருக்கோம் உன் மனசில், சாருமதியை நீ ஏமாற்றலாம், வீட்டில் இருக்கிற இல்லை நீ ஏமாற்றலாம், ஆனால் உன் மனசுக்கு வந்து தெரியும்டா நீ லவ் பண்ணுறியா இல்லையான்னு. நான் லவ் பண்ணவே இல்லை, உன் மூஞ்சியை பார்த்தா தான் தெரியுதேடா நீ லவ் பண்ணுறியா இல்லையான்னு. ஆனால் கொஞ்சம் கூட நீ எல்லாம் பேச்சு வந்து கேட்கவே மாட்டல்ல, நீ உங்கள் குடும்பத்துக்கே வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுற. ஆமாம், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் தான். அப்பாடா என்கிட்டயாவது வந்து உண்மை சொல்லணும்னு தெரிஞ்சிச்சே, இத்தனை நாளாக நீ என்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லாமல் உண்மையை போட்டு மறைச்சிட்டு தானே இருந்த. உன்னால் உண்மையை உங்கள் வீட்டில் போய் சொல்ல முடியுமா?
நான் சொல்கிறேன்னு சொல்ல முக்கியம் இல்லை, நான் உண்மையிலேயே ஒரு பொண்ணை வந்து காதலிச்சிடறேன், இன்னமும் சின்சியராக தான் லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ தாண்டி அந்த பொண்ணே மாயாங்கிற மாதிரி சொல்ல வராங்க. திடீர்னு வந்து ஆஃப் ஆகிட்டாங்க அந்த இடத்துல சீனு. பாத்தியா, இப்போ கூட நீ எதுவுமே சொல்லாத அளவுக்கு தான் அமைதியாக வந்து இருக்க. இதுலேருந்து என்ன தெரியுது, உன் மனசில் அந்த பொண்ணுக்கு இருக்கிற இடம் வந்து கொடுத்துருக்க. ஆனால் வெளிப்படையாக உன்னால் சொல்ல முடியலன்னா நீ எதுக்குடா லவ் பண்ண? லவ் பண்ணாமல் இருந்திருந்தா சாருமதியே வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கலாம்ல. எதுக்குடா தேவையில்லாம மனசில் வந்து ஆசையை வளர்க்கணும், அதுக்கப்புறம் பொய்யா வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து சேர்ந்து வாழணும், இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி தான் மாயா வந்து கேட்குறாங்க. இப்போ என்ன, என்னால் வீட்டில் வந்து எந்த உண்மையும் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறியா? நான் சொல்லிட்டேனா உண்மையிலேயே உனக்கு அதுக்கெல்லாம் தில்லெல்லாம் கிடையாதுடா. சாருமதிக்கு தான் இந்த வீட்டில் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க. கடைசி நேரத்தில் தாலி கட்டும்போது நீ உங்கள் குடும்பத்துக்கே வந்து அவ பேர் வந்தால் சம்பாரிச்சு கொடுப்ப. கடைசியில் என்ன பண்ணுவ, அந்த பொண்ணுக்கு தான் நீ வந்து கெட்ட பேர் வந்து சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருப்ப. அச்சச்சோ, ஏற்கனவே வந்து சந்தியாவுக்கு நல்ல பேர் இருக்குது, இப்போ அவங்க பெற்ற பொண்ணுக்கு வந்து அதே பேர் வரணுமா? என்ன பண்ணலாம் சீனு, நீ வந்து லவ் பண்ண பாவத்துக்காக அவ எதுக்குடா வந்து தண்டனையை வந்து சுமக்கணும்? இன்னொன்று, மாயா என்ன லவ் பண்ணுறான்னு சொல்லவே இல்லையே. நம்மளா ஒரு முடிவு எடுத்துட்டு மாயா மேலே எல்லா பழியும் போட்டால் எப்படா சரி வரும்? இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது. நடக்காமல் இருக்கணும்னா எல்லா உண்மையும் சொல்லணும். சரி, நான் இதை சவாலாகவே ஏற்றுக்கிறேன். எல்லா உண்மையும் சொல்லி இந்த நிச்சயதார்த்தத்தை நான் நிப்பாட்டுறேன். உன்னை அல்லாத முடியாதுடப்பா, நீ என்றைக்குமே அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன். என்கிட்ட வீராப்பா பேசுவ, நீ என்கிட்டயே இப்போ தான் காதல் வந்து உண்மையிலே லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்க. இதில் ஜானகி அத்தை கிட்ட கூட உன்னால் சொல்ல முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலை நீ எல்லாம் போய் எல்லா உண்மையும் சொல்ல போறியா? இதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. சாருமதி தான் உன்னோட மனைவி, அது நிச்சயம் நடக்காது. நான் இப்பயே போய் நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட போகிறேன்.